வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா முன்னோடி சிறுகதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். வாசலில் மணி அடிப்பது கேட்டதும் தரையில் படுத்திருந்த முகுந்தன் சட்டென்று எழுந்து கொண்டான். கலைந்து அவிழ்ந்திருந்த லுங்கியை சரி செய்து கொண்டான். வலது கைவிரல்களால் தலைமுடியை வாரிவிட்டு கொண்டான். கதவை திறந்தான் முகுந்தன். எதிரே வெளியே தாஸ் நின்று கொண்டிருந்தான் பொன்முறுவலுடன். அவனுக்கு பின்புறம் சற்று இடைவெளி விட்டு பக்கத்து வீட்டு இளைஞன் நின்று கொண்டிருந்தான். அவன் முகத்தில் புன்முறுவல் எதுவும் இல்லை. வா தாஸ், முகுந்தன் அழைத்தான் மெல்லிய குரலில். தாஸ் முகுந்தனை கடந்து உள்ளே சென்று பிரம்பு நாற்காலியில் அமர்ந்து கொண்டான். தனது வலது காலை தூக்கி இடது காலின் மீது போட்டு கொண்டான். நீயும் உள்ளவா ஏன்? வாசலில் தயக்கத்துடன் நின்றிருந்த இளைஞனை முகுந்தன் கூப்பிட்டான். Thanks, இளைஞன் கூறிக்கொண்டே உள்ளே வந்து தாஸ் அருகில் இருந்த இன்னொரு நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான். எப்படி இருக்க தாஸ்? முகுந்தன் கேட்டான். இருக்க சார், போராட்டம்தான். நீங்க எப்படி இருக்கீங்க முகுந்தன் சார்? தாஸ் கனிவுடன் கேட்டான். நல்ல வெயில்ல வந்திருக்கீங்க, தண்ணி வேணுமா? கேட்டுக்கொண்டே சமையல் அறைக்குள் போய் இரண்டு தம்ளர்களில் தண்ணீர் கொண்டு வந்து ஒன்றை தாஸிடம் நீட்டினான். தாஸ் அதை வாங்கி ஒரே மடக்கில் குடித்துவிட்டு எதிரே டீப்பாய் மீது காலி தம்ளரை வைத்தான். உனக்கு? கேட்டுக்கொண்டே பக்கத்து வீட்டு இளைஞனிடம் இன்னொரு தம்ளரை நீட்டினான் முகுந்தன். நோ thanks, எனக்கு தாகமே இல்லை. நான் உங்க பக்கத்து வீட்டுல இருந்து தானே இப்ப வரேன். தாஸ் என்னோட நண்பன். கோயம்புத்தூர்ல நாங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல படிச்சோம். இளைஞன் நிறுத்தி நிதானமாக முகுந்தனின் முகத்தை பார்த்தவாறு கூறினான். உங்களை பார்க்க உங்க அட்ரஸை தேடிக்கிட்டு முதல்ல என் வீட்டுக்கு வந்தான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நானும் இவனும் சந்திக்கிறோம். நீங்க என் பக்கத்து வீட்டுக்காரர்னு இவங்கிட்ட சொன்னதும் இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு சார். இளைஞன் முகுந்தனையும் தாசையும் மாறி மாறி பார்த்த வண்ணம் பேசினான். முகுந்தன் ஒரு சிகரெட் பற்ற வைத்து கொண்டான். தாசுக்கும் ஒன்றை கொடுத்து பற்ற வைத்தான். தாஸ் அழுத்தமாக புகையை உள்ளே இழுத்து வெளியே விட்டான். நான் இவரோட பக்கத்து வீட்டுக்காரங்கிறதுல உனக்கு அப்படி என்ன சந்தோஷம் தாஸ்? முகுந்தன் தாஸிடம் கேட்டான். என்ன சார் இருக்காதா பின்ன? வழக்கமா வம்பு பேசுற மிடில் கிளாஸ் கும்பல் தான் நம்ம சுத்தி இருக்காங்க. இவனோட பக்கத்து வீட்டுக்காரரா நீங்க இருக்கீங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருக்காதா? தாஸ் மீண்டும் சிகரெட்டை அழுத்தமாக உறிஞ்சினான். உன் பேர் என்ன? இளைஞனிடம் முகுந்தன் கேட்டான். சுபாஷ். அவனின் பெயர் முகுந்தனுக்கு பிடித்திருந்தது. நான் கிளம்புறேன், நீங்க பேசுங்க. சுபாஷ் எழுந்து கொண்டான். முகுந்தனுக்கு சுபாஷின் நாகரீகம் பிடித்திருந்தது.
போறச்சே வீட்டுக்கு வந்துட்டு போடா தாஸ், நான் வரேன் சார் கூறிவிட்டு சுபாஷ் வெளியேறினான். சற்று நேரம் முகுந்தனும் தாசும் தங்கள் சிகரெட்டை புகைத்தபடி மௌனமாக இருந்தனர். உன் முயற்சி எப்படி இருக்கு தாஸ்? முகுந்தன் கேட்டான். உங்களை மாதிரி பெரிய அளவுல ஒன்றும் செய்ய முடியல சார். ரெண்டு மூணு துண்டு படங்கள், அதான் ஷார்ட் பிலிம்ஸ் எடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் தாஸ் கூறினான். துண்டு படங்களை எடுத்து என்ன செய்ய போற தாஸ்? இது நான் என் தோழர்களோட நடத்துற ஒரு இயக்கம். முதல்ல துண்டு படங்க எடுத்து ஊர் ஊரா கிராமம் கிராமமா எடுத்துக்கிட்டு போய் இலவசமா ஜனங்களுக்கு போட்டு காட்டி முதல்ல அவங்க மத்தியில ஒரு விழிப்புணர்ச்சியை உண்டு பண்ணலாங்கிறது என்னோட நோக்கம். முகுந்தன் இன்னொரு சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டான். ஜனங்களோட ரசனை இதனால மாறிடும்னு நீ நம்புறியா? முகுந்தன் கேட்டான். ஏன் கேக்குறீங்க முகுந்தன் சார்? இல்ல, தினம் காலையில இருந்து ராத்திரி வரை டிவியில ஜனங்களோட ரசனையை மழுங்கடிக்கிற வேலை நடந்துகிட்டு இருக்கே, அதான் கேட்டேன். நம்பிக்கை இன்னும் இருக்கு சார். ஆமா, நீங்க ஏதாவது புதுசா முயற்சி? தாஸ் தயக்கத்துடன் கேட்டான். மூணு வருஷம் ஆயிடுச்சு. மழை துளி படத்துக்கு அப்புறம் இன்னும் ஒன்னும் சரியா அமையல. அமையுங்கிற நம்பிக்கை அடியோட போய் இப்ப மனசுக்குள்ள ஒருவித பயம் வந்துடுது தாஸ். பயமா உங்களுக்கா சார்? தாஸ் சற்று படபடப்புடன் கேட்டான். ஆமா தாஸ், வாழ்க்கை ரொம்ப பிரச்சனையா ஆயிடுத்து. பொண்ணு வளர்ந்துகிட்டு வரா, பையன் பெரிய கிளாஸ் போக ஆரம்பிச்சிட்டான். பொண்டாட்டி சம்பளத்துல வாழ்க்கை நகர்ந்துகிட்டு இருக்கு. அவன் சம்பளம் போற மாட்டேங்குது. மாசம் செலவுகள்ல துண்டு விழுந்தா நான் அங்கே இங்கேன்னு அலைஞ்சு புரட்டி சமாளிக்க வேண்டியிருக்கு. இது எத்தனை மாசத்துக்கு இல்ல வருஷத்துக்கு நடக்கும்னு நினைக்கிறச்சே மனசுக்குள்ள சதா ஒரு பயம். போதா குறைக்கி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட பேச்சுக்கள் வேற. முகுந்தன் நீளமாக பேசினான். சிகரெட்டை புகைத்தான். தாஸ் சற்று நேரம் மௌனமாக இருந்தான். நம்ம போல வித்தியாசமா இருக்கிறவங்களுக்கு இது சகஜம்தானே சார்? சகஜம்தான். ஆனா என் பொண்ணுகிட்டயே உங்க அப்பா என்ன வீட்டுல தூங்கிட்டு இருக்காரான்னு எதிர் வீட்டுக்காரன் கேக்குறச்சே அந்த சின்ன பொண்ணு மனசுல என்னை பத்தி என்ன அபிப்பிராயம் உருவாகும்னு நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு தாஸ். அதனால நான் இப்போ ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். முகுந்தன் கூறிவிட்ட முகத்தை வேறு பக்கம் திருப்பி கொண்டான். என்ன சார் முடிவு? தாஸ் கேட்டான். பேசாம ஏதாவது வேலைக்கு போயிடலாங்கிற முடிவுதான். தாஸ் எதிரே இருந்த சிகரெட் பாக்கெட்டில் இருந்து ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்து கொண்டான். வேண்டாம் சார், நீங்களே இப்படி தளர்ந்து போய் வேலைக்கு போயிட்டா என்ன மாதிரி புது ஆட்களுக்கு யார் சார் ஊக்கம் தருவாங்க? இந்த துறையில நீங்க தான் சார் எங்களுக்கு முன்னோடி. தாஸ் கெஞ்சும் குரலில் பேசினான்.
கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. முன்னோடி எவ்வளவு பெரிய வார்த்தை. ஆனா யதார்த்தமா பார்த்தா உங்களை மாதிரி இளைஞர்கள் எப்பவோ ஆறு மாசத்துக்கு ஒரு தரம் இல்ல வருஷத்துக்கு ஒரு தரம் என்னை வந்து பார்த்துட்டு நீங்க தான் எனக்கு முன்னோடின்னு சொல்றீங்க. ஆனா இங்க தினம் தினம் என் வீட்டை சுத்தி இருக்கிறவங்க நான் வெறுமனே இருக்கிறத பத்தி பேசுறத என் பையன் மூலமாகவும் பொண்ணு மூலமாகவும் கேட்கும் போது மனசு எவ்வளவு காயப்பட்டு போறது தெரியுமா தாஸ்? அதான் ஏதாவது வேலைக்கு போயிடலாம்னு. தாஸ் சிறிது நேரம் மௌனமாக இருந்தான். அவன் என்னவோ யோசிக்கிறான் என்பதை முகுந்தன் புரிந்து கொண்டான். என்ன தாஸ் நான் சொன்னது? முகுந்தன் அவன் மௌனத்தை கலைக்க கேட்டான். உங்க மனசு உங்க வருத்தம் எனக்கு நல்லாவே புரியுது சார். ஆனா நீங்க இப்படி சோர்ந்து போயிருக்கிறது தான் எனக்கு பிடிக்கல. இப்ப என்ன இங்க அழைச்சுக்கிட்டு வந்து விட்டுட்டு போனானே என் நண்பன், உங்க பக்கத்து வீட்டுக்காரர் பிள்ளை. ஆமா சுபாஷ். அவனை தினம் சாயங்காலம் உங்களோட கொஞ்ச நேரம் பேச சொல்லிட்டு போறேன். அவன் சராசரிக்கு மேல யோசிக்கிறவன், நல்ல விஷயங்களை ரசிக்க தெரிஞ்சவன். அவன் கூட நீங்க பேசிக்கிட்டு இருந்தா இந்த சோர்வு உங்களை விட்டு போயிடும். மறுபடியும் நீங்க புது முயற்சியில ஈடுபட அவனோட நட்பு உங்களுக்கு உதவியா இருக்கும். வேலைக்கே போயிடலாம்னு தீர்மானம் பண்ணி இருக்கிற உங்க எண்ணத்தை அவன் பேச்சு அடியோட மாத்திடும் சார். தாஸ் சற்று உற்சாகமாக கூறினான். சுபாஷ் வயசுல என்னை விட சின்னவன் தாஸ், முகுந்தன் தயக்கத்துடன் கூறினான். இருக்கட்டுமே சார், அறிவுபூர்வமா பேசுறதுக்கு வயசு ஒரு காரணமா சார்? அது இல்ல தாஸ், என்னை விட வயசுல ரொம்ப சின்னவனோட தினம் பழகிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அதையும் கிண்டலா பக்கத்து வீட்டுக்காரங்க பேசுனா ஏன் சார் மத்தவங்களை பத்தி இவ்வளவு கவலைப்படுறீங்க? தாஸ் தன் குரலை சற்று உயர்த்தி கூறினான். சரி, மத்தவங்க இருக்கட்டும், என் வீட்லயே நட்புக்கு வயசு ஒரு காரணம் இல்லைன்னு சொல்லுங்க சார். முகுந்தன் லேசாக சிரித்தான். சுபாஷ் என்ன செய்துட்டு இருக்கான் தாஸ்? வேலை தேடுற ஒரு பட்டதாரி இளைஞன். அப்புறம் கோயமுத்தூர்ல என்னோட காலேஜில் படிச்சான். அவன் பாஸ், நான் ஃபெயில். அவன் அப்பா இப்பதான் ரிட்டையர் ஆனார். ரொம்ப சமீபத்துல தான் உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு குடி வந்திருக்காங்க. அவன் கூட பிறந்த அக்கா திருச்சியில புருஷனோட இருக்காங்க. என் மேல அவங்க எல்லாருக்குமே பிரியம் உண்டு. காரணம் நான் கொஞ்சம் வித்தியாசமானவங்கிறதுனால. இனிமே உங்களையும் என்னை மாதிரி நடத்துவாங்க. அப்புறம் நம்மை மாதிரி ஏதாவது வித்தியாசமா பண்றவங்களை ரொம்ப மரியாதையோட பார்க்க தெரிஞ்சவன் சுபாஷ். சரி. சுபாஷ் முகுந்தனுக்கு புது நண்பனாக ஆனான். தினம் மாலை ஐந்து மணிக்கு சரியாக முகுந்தன் வீட்டுக்கு வந்து விடுவான் சுபாஷ். முகுந்தன் சார், வாக் போகலாமா? இருவரும் அருகே இருந்த பூங்காவிற்குள் போய் புல் தரையில் அமர்ந்து கொண்டனர். முகுந்தன் சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டான்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு பிடிப்பீங்க முகுந்தன் சார்? எட்டு சிகரெட், அதுக்கு மேல வாங்க முடியறதில்ல. முகுந்தன் கூறிவிட்டு சிகரெட் பாக்கெட்டை அவன் முன்னே நீட்டினான். சார், நான் உங்க முன்னாடி சிகரெட். வெகுவாக தயங்கினான் சுபாஷ். பரவாயில்ல, பழக்கம் இருந்தா பிடியேன். அது இல்ல, நான் உங்களை விட வயசுல ரொம்ப சின்னவன். முகுந்தன் புன்னகைத்து கொண்டே சிரித்தான். மரியாதை இந்த சிகரெட்ல இல்ல, மனசுல இருக்கணும். இந்தா பிடி. சுபாஷ் மிகுந்த தயக்கத்துடன் சிகரெட்டை எடுத்துக்கொண்டான். முகுந்தன் குச்சியை உரசி அவன் சிகரெட்டை பற்ற வைத்தான். Thanks sir. பரவாயில்ல. ஏன் சார், மழைத்துளி படத்துக்கு அப்புறம் நீங்க ஏன் இன்னொன்னு செய்யல? அது ரொம்ப நல்ல படமாச்சே. ஆர்வத்துடன் கேட்டான் சுபாஷ். நல்ல படம் எடுத்தேன் இல்ல, அதான் வாய்ப்பு வரல, யாரும் தரல. முகுந்தன் வாய் விட்டு சிரித்தான். இவ்வளவு நல்ல படம் எடுத்த உங்களுக்கா மறுபடியும் யாரும் வாய்ப்பு தரல சார்? அப்படியா? படம் என்ன சொல்றது? முகுந்தன் சுபாஷை கேட்க அவன் பதில் சொல்ல முடியாமல் சில வினாடிகள் வெறுமனே இருந்தான். உலகில் நாம் காணும் சுகம் துக்கம் எல்லாமே நாம் பார்க்கும் விதத்தை பொறுத்துத்தான் அமைகிறது. சுபாஷ் முகுந்தனிடம் தனக்கு புரிந்த விஷயத்தை சொன்னான். பிரமாதம். நிறைய பேருக்கு, ஏன் சில விமர்சகர்களுக்கு கூட படத்தோட கரு என்ன சொல்றதுன்னு புரியல. முகுந்தன் தன் எதிரே அடக்கமாக அமர்ந்திருக்கும் சுபாஷ் முதுகில் அன்புடன் தட்டி கொடுத்தான். நான் சொன்னது படத்துல சூட்சமமா இருக்கு சார். Very good. உன்னோட சில மணி நேரங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்குள்ள மறுபடியும் புது உற்சாகமும் நம்பிக்கையும் ஏற்படுறது சுபாஷ். நல்ல விஷயங்கள் ஒட்டு மொத்தமா எல்லோருக்குமே புரியாம போயிடுறது இல்லைங்கிற நிறைவு உன்னை பார்க்கும்போது எனக்கு ஏற்படுறது. முகுந்தன் உணர்ச்சி வசப்பட்டு பேசினான். கண்கள் ஈரத்தை வெளிப்படுத்தின. சுபாஷ் சற்று கலவரமடைந்து முகுந்தனை பார்த்தான். ஏன் சார் இவ்வளவு இமோஷனலா இருக்கீங்க? என் பொண்ணு பவானிக்கு இப்ப வயசு என்ன இருக்கும்னு நினைக்கிற? மேலும் சற்று உணர்ச்சி பொங்க கேட்டான் முகுந்தன். சொல்லுங்க சார். பன்னிரண்டு வயசு. இந்த வயசுல தான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம் நாம. ஆமாம் சார். சுபாஷ் ஆமோதித்தான். அந்த பன்னெண்டு வயசு பொண்ணுகிட்ட எதிர் வீட்டு வெங்கட்ராமன். வார்த்தைகளை முடிக்க முடியாமல் தொண்டை குழியில் இம்சை ஏற்பட்டது முகுந்தனுக்கு. எதிர் வீட்டு வெங்கட்ராமன் என்ன கேட்டான் சார்? பதட்டத்துடன் கேட்டான் சுபாஷ். உங்க அப்பா என்ன வீட்டுக்குள்ள தினம் தூங்கிக்கிட்டு இருக்காரா? ஒரு தரம் இல்ல சுபாஷ், அவளை பாக்குறச்சையெல்லாம் கேட்டிருக்கார். முகுந்தன் புகையை இழுத்து நெஞ்சுக்குள் சில வினாடிகள் தக்க வைத்து கொண்டான். சுபாஷ் தன் எதிரே ஒரு படைப்பாளி உணர்ச்சி பூர்வமாக இம்சைப்படுவதை பார்த்து மனசுக்குள் கலங்கினான்.
வீட்டில் அப்பா ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் அப்படிங்கிற எண்ணம் குழந்தைகள் மனசுல வரக்கூடாது, சுபாஷ் கூறினான். பிள்ளைகளுக்கு அப்பா மேல மரியாதை இல்லாம போயிடும். இது ரொம்ப ஆபத்தானது. அதனால தான் என் முயற்சிகளை நிறுத்திட்டு ஏதாவது மறுபடியும் ஒரு வேலைக்கே போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன், தீர்மானமாக கூறினான் முகுந்தன். வேலைக்கா? மறுபடியுமா? நீங்களா சார்? ஆச்சரியம் கலந்த குரலில் கேட்டான் சுபாஷ். ஆமா, இப்படி நீ கேட்கிற மாதிரி தான் அன்னைக்கு தாசும் கேட்டான். நீங்க அவனுக்கு என்ன சொன்னீங்க சார்? வேற வழி இல்ல தாஸ்ன்னு சொன்னேன். உடனே அவன் உன்னோட தினம் நான் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தா என் மனசுக்குள்ள புது தெம்பும் வைராகியமும் வந்துடும்னு சொல்லிட்டு போனான். முகுந்தன் சுபாஷின் முகத்தை உன்னிப்பாக கவனித்தான். சுபாஷ், என்ன சார், நீ எந்த மாதிரி வேலைக்கெல்லாம் முயற்சி பண்ற இப்ப? ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் எனக்கு கிடையாது சார். நான் ஒரு பிஎஸ்சி பட்டதாரி. எனக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைச்சா நான் திருப்தி அடைஞ்சிடுவேன். மறுபடியும் முகுந்தன் அவனின் முகத்தை தீர்க்கமாக பார்த்தான். ஏன் அரசாங்க வேலை போதுங்கிற? முகுந்தன் சன் தன் சிகரெட்டை தரையில் தேய்த்து அணைத்தான். அரசாங்க வேலைதான் என்னைக்குமே பாதுகாப்பானது சார். முகுந்தனை பார்த்து புன்முறுவல் செய்தான் சுபாஷ். முகுந்தன் மௌனமாக அவனை பார்த்தான். ஆமா சார், மனுஷனுக்கு இந்த பாதுகாப்பு உணர்ச்சி ரொம்ப அவசியமானது சார். அதுவும் இல்லாம யாரும் அளவுக்கு அதிகமா கஷ்டங்களை அனுபவிக்க கூடாது சார். கஷ்டம் இல்லாத வாழ்க்கை கிடையாதுதான். ஆனா கஷ்டமே வாழ்க்கையா மாறிடக்கூடாது சார். சுபாஷ் சிறிது நேரம் வெறுமனே இருந்தான். புகைக்க வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் முகுந்தனிடம் இன்னொரு சிகரெட் வேண்டும் என்று எப்படி கேட்பது என்ற தயக்கத்தினால் தன் இச்சையை கட்டுப்படுத்தி கொண்டான். அப்போ நல்ல விஷயங்களை யார் செய்யறது இங்க? வேண்டுமென்றே கேட்டான் முகுந்தன். தியாகத்துக்கும் ஒரு அளவு இல்லையா சார்? நம்மளையும் நம்ம கூட அண்டி இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டாவது நல்லது செய்தே ஆகணுமா சார்? ஆனா தாசுக்கு என்னோட இந்த முடிவு பிடிக்கலையே சுபாஷ், முகுந்தன் கூறிவிட்டு ஒரு சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டான். நீங்க வேலைக்கு போயிடலாம்னு எடுத்துக்கிற முடிவு தாசுக்கு ஏன் பிடிக்கலையாம்? நான் அவங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாம். இல்ல இல்ல முன்னோடியாம். நான் ஒதுங்கி போறதுல அவனுக்கு உடன்பாடு இல்லையாம். முகுந்தன் சிகரெட்டை சுவாரஸ்யமாக புகைப்பதாக சுபாஷ் நினைத்தான். தனக்கும் உடனே புகைக்க வேண்டும் என்று தோன்றியது. சார், நீங்க தப்பா நினைச்சுக்கலன்னா கேளு சுபாஷ். ஒரு சிகரெட் வேணும் sir. Oh, I am sorry சுபாஷ், இதுதான் என் எட்டாவது சிகரெட். இன்னி ரேஷன் இவ்வளவுதான். இருவரும் புல் தரையில் இருந்து எழுந்து கொண்டார்கள். பூங்காவை விட்டு வெளியேறி தெருவில் நடந்தார்கள். சார், ஒரு நிமிஷம், சுபாஷ் முகுந்தனிடம் கூறிவிட்டு எதிரே இருந்த பெட்டி கடைக்கு போய் ஒரு பாக்கெட் சிகரெட்டை வாங்கி வந்து அவனிடம் நீட்டினான்.
எதுக்கு இதெல்லாம் சுபாஷ்? மிகுந்த தயக்கத்துடன் முகுந்தனின் முகத்தை பார்க்காமல் எங்கோ பார்த்தபடி பேசினான் சுபாஷ். சிகரெட் உங்களுக்குத்தான் சார் முகுந்தன் சார். நீங்க வேலைக்கு போயிடலாம்னு எடுத்திருக்கிற முடிவுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. தாஸ் மாதிரியானவங்களுக்கு நீங்க என்னைக்குமே முன்னோடிதான். நீங்க போட்டிருக்கிற பாதையில அவங்க இனிமே நடக்கட்டுமே. இங்க நல்ல விஷயங்களை யார் செய்யறதுங்கிற உங்க கேள்விக்கு என்னோட பதில் இதுதான் சார். வாங்க, லேட் ஆறது. உங்க பொண்டாட்டியும் பிள்ளைகளும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. சுபாஷின் நடையில் வேகம் கூடியது. நான் தாஸ் போன்றவர்களுக்கு முன்னோடியா, இல்லை என் போன்றவர்களுக்கு சுபாஷ் போன்றவன் முன்னோடியா என்று யோசித்தபடி நடந்தான் முகுந்தன். பக்கத்தில் வரும் சுபாஷை பார்த்தான். சுபாஷ் அவனை பார்த்து பொன் முறுவல் செய்தான். அந்த பொன் முறுவலில் மிகுந்த நட்பு வெளிப்படுவதாக முகுந்தன் நினைத்து கொண்டான். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.